இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யெத்ரோ பற்றிய பதினைந்து சுவாரஸ்யமான உண்மைகள், fifteen interesting facts about Jethro. Bible ல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னு அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆபிரகாம்னுவாங்க, ஈசாக்குன்னு சொல்லுவாங்க, யோசப் சொல்லுவாங்க, தாவீது ராஜா சொல்லுவாங்க, ஸ்தேவான் சொல்லுவாங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவாங்க, பேதுரு சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க, இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் வந்து தேவன் பயன்படுத்தினாருங்க. அவங்கள பத்தி நம்ம அதிகமா பேசுறது இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் வந்து ஜெத்ரோ என்பவர். இவரை பத்தி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் பார்க்கலாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க இவரை பத்தி தெரிஞ்சுக்கும் போது. முதலாவது, இவருக்கு வந்து நிறைய பேர்கள் இருந்துச்சுங்க. ஒரே பேரால இவர் வந்து அழைக்கப்படல. சோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். யாத்ராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், எக்ஸோடஸ் சாப்டர் டூ எயிட்டீன்ல, அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரெகுவேல் இடத்தில் வந்த போது. சோ இவருக்கு இன்னொரு பேர் இருந்துச்சுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ரெகுவேல், ரியுவல் அப்படின்ற இன்னொரு பேரு. அதுக்கப்புறம் இவரோட இன்னொரு பேர் வந்து யாத்ராகமம் மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல நம்ம பார்க்கலாங்க. எக்ஸோடஸ் சாப்டர் த்ரீ ஒன்ல மென்ஷன் ஆயிருக்குது. மோசே மிதியான் தேசத்து ஆசானா இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். இங்க வந்து மோசே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். யாரோட ஆடுகள்னா அவரோட மாமனாரோட ஆடு. அவரோட மாமனாரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா யெத்ரோ என்பது. அவரை பத்தி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். மோசேயோட மாமனார் இவரு. சோ இவருக்கு ரெண்டு பேர் இருக்குதுங்க. ஒண்ணு வந்து யெத்ரோ, இன்னொன்னு வந்து ரியுவல் அப்படின்ற பேருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் வந்து ஒரு ஆசாரியரா இருந்தார். இஸ்ரேல் தேசத்தை சேர்ந்தவர் கிடையாதுங்க இவரு. ஆனாலும் இவர் வந்து ஆசாரியரா இருந்தாரு. இதை பத்தி நம்ம யாத்ராகமம் மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பாக்கலாங்க. எக்ஸோடஸ் சாப்டர் த்ரீ ஒன்ல, மோசே மிதியான் தேசத்து ஆசானா இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். பாத்தீங்களா, இவர் வந்து மீதியான் தேசத்துல வந்து ஆசாரியரா இருக்கிறாருங்க. நிறைய விதத்துல மோசேக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்தாரு. அது எப்படின்றத கொஞ்ச நேரத்துல நம்ம நம்ம வந்து பாக்கலாங்க. இப்ப முக்கியமா இவர் எந்த வம்சாவளியில வராரு, இவரோட மூதாதையர் யார் அப்படின்றத ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்துல பாக்கலாங்க. Genesis chapter twenty five one to டூல இங்க வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கலாம். அது என்னன்னா, இவர் ஆபிரகாமோட வம்சாவளியில இருந்து வராரு. ஆபிரகாம் வேறொரு மனைவியை எடுத்துக்கொண்டான். அவளுடைய பேர் கேத்துரா. அவள் அவனுக்கு சிம்ரான், யொக்தான், மேதான், மிதியான், இக்ஷாப், ஷுவா ஆகியோர்களை பெற்றாள். சோ இங்க நம்ம பாக்குறோம், ஆபிரகாமுக்கு வந்து மூணாவது ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்க பேர் வந்து கேட்டுராள். அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள்ல ஒருத்தரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மிதியான். அந்த வம்சத்துல இருந்து வரவர் தான் இந்த யெத்ரோ என்பவர். இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய வல்லமை எவ்வளவு பெருசு அப்படின்ட்டு இஸ்ரேல் ஜனம் உணர்றதுக்கு முன்பாகவே யெத்ரோ அவரோட வாயிலவே அறிக்கையிட்டுறாருங்க. அதுதான் வந்து நம்ம பாக்குறோம்.
புறஜாதியா இருக்கிற இவர் வந்து தேவனுடைய மகிமையை வந்து உணர்றார். அதை வந்து யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்னுல பாக்கலாங்க. Exodus chapter eighteen ten and லெவன்லங்க யெத்ரோ சொன்னான், கர்த்தர் எகிப்தியரின் கையிலிருந்தும் பார்வோனின் கையிலிருந்தும் உங்களை விடுவித்ததும் ஜனங்களை எகிப்தியரின் கையிலிருந்து விடுவித்ததும் நன்மை. இந்நிகழ்வில் அவர்கள் ஜனங்களை அநியாயமாக நடத்தினார்கள். ஆகையால் கர்த்தர் எல்லா தேவன்களிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது நான் அறிந்தேன். பாத்தீங்களா, எல்லா தேவர்களிலும் ஒருத்தர் தான் வந்து மையானவர், அவர் தான் பெரியவர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பிதாவாகிய தேவன். இந்த வார்த்தை வந்து யெத்ரோ வாயிலிருந்து வருதுங்க. இஸ்ரேல் ஜனதான் இதை வந்து அறிக்கையிடணும். ஏன்னா இஸ்ரேல் ஜனத்தை தேவன் மகிமையா வழிநடத்தி கொண்டு வந்தாருங்க, விடுதலையை கொடுத்தாருங்க, செங்கடலை பிரிச்சார், வாதைகளை கொண்டு வந்தார். இவ்வளவு பெரிய காரியங்களை செய்தவர். இஸ்ரேல் ஜனம் கூட அவ்வளவு ஈஸியா இந்த வார்த்தைகளை சொல்லல. ஒரு புறஜாதியா இருக்கின்ற யெத்ரோ வந்து சொல்றாருங்க, தேவனுடைய மகிமையை வந்து அவர் வாயால வந்து புகழ்றார். இப்படிதான் வந்து நம்மளும் வந்து புகழணும், தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத. நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு லீடர், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பாடத்தை வந்து யெத்ரோ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோசேக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா மோசே என்ன பண்ண பாக்குறாருனாக்கா எல்லாமே வந்து அவர் தலையில வந்து போட்டுக்கிறாருங்க இல்லைங்களா. அது ரொம்ப பேர்டன்சமா இருக்குது, கஷ்டமா இருக்குது அவர். அப்ப யெத்ரோ வந்து என்ன சொல்றாருனாக்கா, எல்லாம் நீயே பண்ணிட்டு இருந்தனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால வந்து உன்னோட வேலையை வந்து சரிசமமா பங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ அந்த ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு அவர் அதே மாதிரி பண்றாருங்க. அதை பண்ணிட்ட பிறகு மோசையோட வலு வந்து குறையுது, எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா நடக்குது. இது வந்து ரொம்ப ஞானமான ஒரு அட்வைஸா இருக்குது. இது யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. மோசையிடம் அவன் மாமன் சொன்னான், நீ செய்கின்ற காரியம் நன்றல்ல, நீயும் உன்னோடு இருக்கின்ற ஜனமும் நிச்சயமாக சேர்ந்து போவீர்கள். இது உனக்கு பெரிதாக இருக்கிறது, நீ ஒருவனாக இதை செய்ய முடியாது. இப்பொழுது என் வார்த்தையை கேள், நான் உனக்கு சிந்தனை சொல்கிறேன். தேவன் உன்னோடு இருக்கும் மட்டும் நீ ஜனத்தின் காரியங்களை தேவனுக்கு முன்பாக எடுத்து சென்று அவர்கள் காரியங்களை தேவனுக்கு விளக்க வேண்டும். அவர்கள் நடக்க வேண்டிய வழியையெல்லாம் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். மேலும் ஜனங்களிலிருந்து தேவனை பயப்படும் உண்மையான லஞ்சத்தை வெறுக்கும் புத்திசாலி ஆண்களை தேடி பத்தாயிரம், ஆயிரம், நூறு, ஐம்பது, பத்து பேர் மேல் தலைவர்களாக நியமிக்க வேண்டும். பாத்தீங்களா, நீ என்ன பண்ணு, தலைவர்களை வந்து நியமிச்சு அவங்க வந்து நியாயம் தீர்க்கட்டும். இந்த ஒரு விஷயத்தை நீ பண்ணினாக்கா உன்னோட சுமையும் குறையும் அப்படின்ட்டு ஒரு நல்ல அட்வைஸ் வந்து கொடுக்குறாருங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது யெத்ரோ வந்து ரொம்ப பெரிய உதவியை மோசேக்கு செய்யறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருடைய குடும்பம் திருப்பி ஒண்ணு சேருவதற்கு யெத்ரோ வந்து ஒரு பாலமா இருக்கிறார். இதை வந்து நம்ம யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து அஞ்சுல பாக்குறோங்க. Exodus chapter eighteen two to five வரைக்கும் நம்ம வந்து பாக்குறோங்க. மோசேயின் மாமனாகிய யெத்ரோ மோசேவினாலே திரும்பி அனுப்பப்பட்டிருந்த அவன் மனைவியாகிய ஜிப்போராவையும் அவனுடைய இரண்டு குமாரரையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டான். மோசே நான் அந்நிய தேசத்திலே பரதேசி ஆனேன் என்று சொல்லி ஒரு மகனுக்கு கெர்ஷோம் என்று பெயரிட்டான். என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். மோசேயின் மாமனாகிய யெத்ரோ அவன் மனைவியோடும் குமாரரோடும் கூட மோசே பாளையம் இறங்கியிருந்த தேவ பர்வதத்திடத்தில் வனாந்தரத்திற்கு வந்தான். பாத்தீங்களா, அவர் தான் வந்து கூட்டிட்டு வந்து ஒண்ணு சேர்க்கிறாரு. பாருங்க, எவ்வளவு நல்ல குணம் வந்து இருக்குதுங்க. ஏன்னா மோசே வந்து ரொம்ப ஆபத்தான விஷயத்த வந்து செய்ய போறாரு. சோ அவருக்கு வந்து இவரு துணை இருக்கிறாருங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது யெத்ரோ என்ன பண்றாருனாக்கா பலிகளை செலுத்துறாரு. அந்நிய தேவர்களுக்கு செலுத்தினாரான்னு பாத்தீங்கன்னாக்கா இல்லைங்க, ஒரே மெய்தேவனாகிய யாவே தேவனுக்கு வந்து செலுத்துறாருங்க. இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க. ஒரு புறஜாதியா இருக்கின்ற இவர் வந்து ஒரே மெய்தேவனா இருக்கின்ற யாவே தேவனுக்கு வந்து பலிகளை செலுத்துறாருங்க. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், எக்ஸோடஸ் சாப்டர் எயிட்டீன் டுவெல்ல மோசேயின் மாமனாகிய யெத்ரோ தேவனுக்காக யோமா பலியையும் பலிகளையும் கொண்டு வந்து மோசேயின் மாமனோட தேவனுக்கு முன்பாக ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பர்களும் வந்து அப்பம் உண்டார். பாத்தீங்களா, இங்க வந்து பலியை செலுத்துறாருங்க. எவ்வளவு தெய்வ பக்தி இருந்தா இந்த ஒரு காரியத்தை வந்து செய்ய முடியும். இஸ்ரேல் ஜனத்துக்கு கூட இந்த ஒரு விஷயம் தோணல, ஆனா இவருக்கு வந்து தோணுதுங்க இந்த ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா யெத்ரோ அவருடைய சொந்த ஊருக்கு போயிடுறாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சமாதானத்துக்காக வந்து போயிடுறாரு. இஸ்ரேல் ஜனம் வந்து நீ போயிடுன்னு சொல்லிட்டு அவர் வந்து வெறுத்து ஒதுக்கல, இவரே வந்து ஒரு சமாதானம் இருக்கட்டும் அப்படின்ற முடிவுக்கு போயிடுறாருங்க. என்னென்ன ஹெல்ப் இவரால செய்ய முடியும் மோசேக்கு அதெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்து போறாரு. இதை வந்து யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல பார்க்கலாம். Exodus chapter eighteen verse twenty seven. பின்பு மோசே தன் மாமனை கௌரவத்தோடு அனுப்பி வைத்தான், அவன் தன் தேசத்துக்கு போனான். பாத்தீங்களா, ஒரு கௌரவத்தோட அனுப்பி வைக்கிறாரு. ஏன்னா அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாரு, நிறைய அட்வைஸ் பண்றாங்க. இவங்களோட ஜனங்கள் கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த வழியில எப்படி போகணும் எல்லாமே வந்து இவங்களுக்கு நல்லா தெரியுதுங்க. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா எத்ரோவோட சந்ததியார் இஸ்ரேல் கூட ஒன்னா வாழ்றாருங்க. நிறைய வருஷம் வந்து ஒன்னா இருக்கிறார். இஸ்ரேல் ஜனம் கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனத்து கூட எத்ரோவின் சந்ததியார் கூட போய் குடியேறாருங்க. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து கேனேயர் அப்படின்ற பேர் இருக்குதுங்க, கேனாய்ட்ஸ் அப்படின்ற பேரு. இது நியாயாதிபதிகள் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்க்கலாம். மோசேவின் மாமனாகிய கேனேயின் புத்திரரும் யூதாவின் புத்திரரோட கூட பேரிச்ச மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆராத்திற்கு தெற்கே இருக்கின்ற யூதாவின் வனாந்தரத்திற்கு வந்து ஜனங்களோடைய குடியேறினார்கள். பாத்தீங்களா, அவங்களோட சேர்ந்து இவங்களும் குடியேறாருங்க. இஸ்ரேல் ஜனம் கூட இவங்களை விட்டு வச்சிடறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க நிறைய விதத்துல அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது, அது ஒரு காரணம். அடுத்து நம்ம பார்க்கும்போது எத்ரோவோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து நிறைய வருஷம் வந்து இஸ்ரேல் ஜனத்து கூட இருந்துச்சுங்க. அது வந்து அது எப்படின்றத ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாமுவேல் சாப்டர் பிப்டீன் சிக்ஸ்ல இங்க வந்து சவுல் ராஜா அரசாண்ட காலகட்டங்க. அப்போ அமலேக்கியரோட போர் நடக்க போகுது.
அப்போ சவுல் என்ன பண்றாருனாக்கா வார்னிங் கொடுக்குறாரு இந்த கேனியருக்கு, நான் வந்து அமலேக்கரோட போர் செய்யணும், அவங்க கூட உங்களையும் சேர்ந்து வெட்டிடாதபடிக்கு நீங்க வந்து எச்சரிக்கையா இருங்க, நீங்க வந்து செப்பரேட்டா போயிடுங்கன்ட்டு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ஏன்னாக்கா இந்த கேனியர் வந்து ஒரு காலத்துல இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க, எத்ரோவோட வம்சாவளின்றதுனால அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வந்து இவங்க தராங்க. இதை வந்து நம்ம ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஆறுல பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சாமுவேல் பிப்டீன் சிக்ஸ்ல சவுல் கேனியரை நோக்கி, நான் அமலேக்கரோட கூட உங்களையும் வாரி கொள்ளாதபடிக்கு நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு விலகி போங்கள். இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்தபோது நீங்கள் அவர்கள் எல்லோருக்கும் தயவு செய்தீர்கள். பாத்தீங்களா, எகிப்துல இருந்து நாங்க வெளியே வந்தோம் இஸ்ரேல் ஜனமா, அப்போ நீங்க என்ன பண்ணீங்க, தயவு செஞ்சீங்க, நிறைய ஹெல்ப் வந்து பண்ணீங்க, அதற்காக நான் உங்களுக்கு இது பண்றேன் அப்படின்ட்டு பாருங்க. அந்த ஒரு நன்றி இருந்துச்சுங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த செய்யறாங்க சவுல் ராஜா. அடுத்து எத்ரோவோட வாழ்க்கையில நடந்த விஷயம் வந்து ஒரு விஷயத்துக்கு நிழலா இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புறஜாதிகளும் தேவனுடைய திட்டத்துக்குள்ள வருவாங்க, ரட்சிப்புக்குள்ள வருவாங்க அப்படின்றதுக்கு யெத்ரோ வந்து ஒரு முன்னோடியா இருக்கிறாரு. ஏன்னா அவரும் ஒரு புறஜாதி, தேவனோட நாமத்தை வந்து மகிமைப்படுத்துறாரு. அதே போல புதிய ஏற்பாடுல வந்து கொர்னேலியஸ் வராருங்க, அவர் வந்து புறஜாதி. அதுக்கப்புறம் நிறைய புறஜாதிகள், நம்மளும் வந்து புறஜாதி தான் இன்னைக்கு தேவனை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவங்க சகோதர சகோதரி. சோ இதுக்கு ஒரு முன்னோடியா இவர் இருக்கிறாருங்க. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்னு இதுல வந்து நம்ம பார்க்கலாங்க. Roman chapter fifteen nine to eleven. அந்நிய ஜனங்கள் அவருடைய ரத்தத்துக்காக தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு எழுதியிருக்கிறது போல, ஆகையால் நான் அந்நிய ஜனங்களில் உம்மை புகழ்ந்து உம்முடைய நாமத்திற்கு பாடுவேன் என்பதையும், அந்நிய ஜனங்களே அவருடைய ஜனங்களை கூட சந்தோஷப்படுங்கள் என்பதையும், அந்நிய ஜனங்கள் எல்லோரும் கர்த்தரை புகழுங்கள், ஜனம் எல்லோரும் அவரை பெருமைப்படுத்துங்கள் என்பதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாத்தீங்களா, இது வந்து ஒரு தீர்க்க தரிசனமா இருக்குதுங்க. அது வந்து நிறைவேறுது. எப்படி நிறைவேறுதுனாக்கா, அந்நிய ஜனங்கள் என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றாங்க, சத்தியத்தை வந்து ஏற்றுக்கொள்றாருங்க, தேவனோட நாமத்தை வந்து மகிமைப்படுத்துறாருங்க. சோ இதுக்கெல்லாம் முன்னோடியா யெத்ரோ இருக்கிறாருங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது, எத்ரோவோட வீடு சீனாய் மலை கிட்டே இருந்துச்சுங்க. அதனால்தான் மோசே அவரோட ஆடுகளை மேய்ச்சிட்டு வரும்போது மலை கிட்ட போய் மேய்க்கும் போதுதான் தேவன் வந்து அவர்கிட்ட பேசுறது நடக்குதுங்க. இது வந்து யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பார்க்கலாம். எக்ஸோடஸ் சாப்டர் த்ரீ ஒன்லங்க. மோசே மிதியான் தேசத்து ஆசாரனா இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்தில் ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரே மட்டும் வந்தான். பாத்தீங்களா, ஓரே வராரு. அங்கதான் வாழ்க்கையில அவருக்கு ஒரு திருப்புமுனையா நடக்குது, ஒரு டர்னிங் பாயிண்ட். தேவன் அவர்கிட்ட வந்து பேசுறது நடக்குதுங்க. அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும்போது, யெத்ரோ அந்நியரை உபசரிக்கிறதுல ரொம்ப வல்லவரா இருந்தார். எப்படி இதை நம்ம சொல்றோம்னாக்கா, மோசே இந்த ஊருக்கு எப்படி வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கொலை செஞ்சுட்டு வராருங்க. இவர் யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றது இவங்களுக்கு கம்ப்ளீட்டா தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அவரை உபசரிச்சு அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திச்சு சொந்த குமாரத்தையே வந்து மோசேக்கு மனைவியா கூட கொடுத்துறாருங்க. இத்தனைக்கு இவர் வந்து ஒரு ஆசரையா இருக்கிறாருங்க. இன்ஃபேக்ட் வந்து மோசேயோட குணத்தை வந்து இவர் பார்த்துருக்கணும். சும்மா வந்து யாரும் வந்து பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து நம்ம பார்க்கிறோம். அந்நியரை உபசரிக்கிறதுல ரொம்ப வல்லவரா இருக்கிறாரு. இது வந்து யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த சம்பவத்தை நம்ம வந்து பார்க்கலாங்க. அடுத்த அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது, யெத்ரோ வந்து Bible ல மட்டும் ஆனர் பண்ணப்படலங்க. இவரை பத்தி மத்த மதத்துல கூட குறிப்பு இருக்குது. அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. முதலாவது யூதர்கள் வந்து இவரை ரொம்ப புகழ்றாருங்க. எப்படி புகழ்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஞானி, இவரு புறஜாதியா இருந்தா கூட ஒரு நீதிமான் அப்படின்ட்டு அவங்களுடைய புஸ்தகத்துல எழுதியிருக்கிறாங்க. அடுத்து வந்து இஸ்லாம்ல வந்து இவரை பத்தி ரெக்கார்டு இருக்குதுங்க. குரான் ஏழாம் அதிகாரம் எண்பத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி மூணு வரைக்கும் இருக்கின்ற வசனங்கள்ல இவரை பத்தி இருக்குதுங்க. ஷுவாப் அப்படின்ற பேர்ல வந்து இவரை குறிப்பிடுறாங்க. இவரை வந்து ஒரு தீர்க்கதரிசியா என்றாங்க. என்ன சொல்றாங்கன்னாக்கா, இவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி, இவர் வந்து நீதியும் நியாயத்தையும் வந்து பிரசங்கம் பண்றாரு ஜனங்க மத்தியில அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து வந்து ட்ரூஸ் ட்ரெடிஷன் அப்படின்ட்டு இருக்குதுங்க மிடில் ஈஸ்ட்ல இவரை பத்தி. அங்க வந்து இவர் வந்து ஒரு சீஃப் பிரீஸ்டா இருந்தார் அப்படின்ட்டு சொல்றாங்க. இவர் வந்து ஆவிக்குரிய ஒரு நபர், தீர்க்கதரிசிகள்ல இவர் வந்து பிரதான தீர்க்கதரிசி அப்படின்ற கணம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த கேனியர்கள், அதாவது கேனைட்ஸ், எத்ரோட வம்சாவளியர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரே மெய் தேவனாகிய யாவே தேவனை பத்தி நிறைய பேர்கிட்ட என்ன பண்றாங்க, சாட்சி கொடுக்குறாருங்க அந்த காலகட்டத்துல. இது வந்து நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் வந்து சொல்றாருங்க. அதனாலதான் தேவனுடைய பேரு நிறைய பேர்கிட்ட வந்து பரவிச்சு அந்த காலகட்டத்துல அப்படின்ட்டு. இதை வந்து நியாயாதிபதிகள் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்க்கலாம். ஜட்ஜஸ் ஒன் சிக்ஸ்டீன்ல மோசேவின் மாமனாகிய கேனியனின் புத்திரரும் யூதாவின் புத்திரரோடு கூட பேரிச்ச மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆராத்திற்கு தெற்கே இருக்கின்ற யூதாவின் வனாந்திரத்திற்கு வந்து ஜனங்களோட குடியேறினார்கள். பாத்தீங்களா, ஒன்னா குடியேறாருங்க. ஆனா சும்மா இருக்கலங்க, நிறைய பேர்கிட்ட தேவன் பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா யெத்ரோ வந்து தேவனை மகிமைப்படுத்துறாரு. தேவர்கள்லயே மெய்யான தேவன் இவரு தான், பெரியவர் இவரு அப்படின்ட்டு அவர் வாய அறிக்கையிடுறாரு இல்லைங்களா. அந்த விஷயம் வந்து அவங்க ஜனங்க மத்தியில பரவலா ஸ்ப்ரெட் ஆயிருக்குது. அதை அவங்களும் ஃபாலோ பண்றாருங்க. அடுத்து வந்து சவுல் ராஜா ஆண்ட காலகட்டத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா. சவுல் என்ன பண்றாரு, அவங்கள வந்து விட்டு விட்டுறாருங்க. காரணம் காரணம் அவங்க கிட்ட இருந்த தெய்வ பயம் தாங்க சகோதர சகோதரி. அடுத்து எத்ரோவோட குடும்பத்தார் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் ஜனத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா வனாந்திரத்துல. ஏன்னா வனாந்திரத்துல எங்க தங்கலாம், எங்க வந்து மரங்கள் இருக்கும், எந்த இடத்துல வந்து ஆபத்து இருக்கும், எந்தெந்த இடத்துல வந்து பயணம் செய்யலாம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்களை வந்து ஒரு உதவிகரமா தேவன் பயன்படுத்துகின்றார். எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அதை நம்ம பார்க்கலாம். Numbers chapter ten thirty nine to forty டூல பார்க்கலாம். மோசே மீதியானாகிய ரெகுவேலின் குமாரனும் தன் மாமனுமான ஒபாவை நோக்கி, கர்த்தர் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிய இடத்திற்கு பிரயாணப்படுகின்றோம், நீ எங்களோடு கூட வா. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நன்மை செய்ததாக வாக்குத்தத்தம் செய்திருக்கின்றார், நாங்களும் உனக்கு நன்மை செய்வோம் என்றான். அதற்கு அவன், நான் வரமாட்டேன், என் தேசத்திற்கும் என் குலத்தாரிடத்திற்கும் போவேன் என்றான். மோசே, நீ எங்களை விட்டு போகாதே, வனாந்தரத்தில் எங்கே பாளையம் இறங்க வேண்டும் என்று நீ அறிந்திருக்கின்றாய். நீ எங்களுக்காக கண்களாக இருப்பாய். நீ எங்களோடு கூட வந்தால் கர்த்தர் எங்களுக்கு செய்தருளும் நன்மையின்படியே உனக்கும் நன்மை செய்வோம் என்றான். பாத்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு எங்க போகணும் எங்க வரணும் அப்படின்றது. அதனால நீங்க கூட வந்தா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், தேவனுடைய நன்மை உங்களுக்கு வரும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இவங்க கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க சகோதர சகோதரி. சோ தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. யெத்ரோ என்னும் போது அவர்கிட்ட நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னாக்கா, புறஜாதியா இருந்த போதிலும் தேவன் மேல அவருக்கு பயம் இருந்தது. தேவனோட நாமத்தை வந்து மகிமைப்படுத்துறார். முக்கியமா தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாருங்க. அதே போல நம்மளும் மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இந்த ஒரு வார்த்தைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுகளுக்கும் நன்றிகள். Thank you so much. Amen.